Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை கொண்டுள்ளது திருஅவை. எதிர்பாராதவிதமாக உலகின் பல்வேறு பகுதிகளில் குறைபாடுகள் காரணமாக பல நபர்களும் குடும்பங்களும் தனிமைப்படுத்தப்பட்டு சமூக வாழ்க்கையின் விளிம்புகளுக்கு தள்ளப்படுகின்றனர். திருத்தந்தை பிரான்சிஸ் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குறைபாடுகள் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மீது திருஅவை கொண்டுள்ள கரிசனையும் அக்கறையும் நற்செய்திகளில் விவரிக்கப்பட்டுள்ளபடி இத்தகைய நபர்களுடனான இயேசுவின் பல்வேறு சந்திப்புகளை நமக்கு பிரதிபலிக்கிறது என்று கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் பதினொன்று இவ்வியாழனன்று பாப்பிறை சமூக அறிவியல் கழக ஆண்டு நிறையமர்வு கூட்டத்தின் பிரதிநிதிகளை திருப்பீடத்தில் சந்தித்தபோது இவ்வாறு கூறிய திருத்தந்தை, இயலாமை பற்றிய மனித அனுபவம், அதை தீர்மானிக்கும் சமூக காரணிகள் மற்றும் கவனிப்பு மற்றும் இணைக்கும் கலாச்சாரத்தை வளர்க்க வேண்டிய அவசியம் குறித்து கலந்துரையாடியதற்காக அவர்களுக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். மாற்றுத்திறனாளிகளான ஆண்கள் மற்றும் பெண்களின் குரல்களை கேட்பதன் வழியாக சமூகத்தின் வாழ்க்கையில் அவர்களின் வாழ்க்கை செயல்பாட்டு வரம்புகளால் மட்டுமல்ல, கலாச்சார, சட்ட, நிதி மற்றும் சமூக காரணிகளாலும் அவர்களின் செயல்பாடுகள் மற்றும் பங்கேற்பால் இவ்வாறு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் நன்கு உணர்ந்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டார் திருத்தந்தை. பாதிப்பும் பலவீனமும் மனித நிலையின் ஒரு பகுதியாகும் என்று குறிப்பிட்ட திருத்தந்தை, இது குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு மட்டும் சரியானது அல்ல என்றும், பாதிப்பு இல்லாமல், வரம்புகள் இல்லாமல், தடைகள் இல்லாமல் உண்மையான மனிதநேயம் இருக்காது என்றும் சுட்டிக்காட்டினார். நற்செய்திகளில் கூறப்பட்டுள்ளபடி இத்தகைய மாற்றுத்திறனாளிகள் மீது இயேசு எத்தகையதொரு அணுகுமுறையை கொண்டிருந்தார் என்பதை மனதில் கொண்டு மேலும் சில படிப்பினைகளை உள்வாங்கிக் கொள்வோம் என்று கூறி தனது சிந்தனைகளை தொடர்ந்தார் திருத்தந்தை. முதலாவதாக, குறைபாடுகள் கொண்ட மாற்றுத்திறனாளிகளுடன் இயேசு நேரடியாக தொடர்பு கொள்கிறார். ஏனெனில் ஒவ்வொரு வகையான பலவீனத்தையும் போலவே குறைபாடுகளையும் புறக்கணிக்கவோ மறுக்கவோ கூடாது என்று குறிப்பிட்ட திருத்தந்தை, அவர்களுடன் தொடர்பு கொள்வது மட்டுமன்றி அவர்களின் அனுபவத்தின் அர்த்தத்தையும் மாற்றுகிறார் இயேசு. காண்க மாட்காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் மைனஸ் ஐம்பத்திரண்டு என்றும் உரைத்தார். அடுத்து, பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் கலாச்சாரத்திற்கு நம் மத்தியில் உண்மையில் எல்லைகளே இல்லாமல் போய்விட்டது என்று குறிப்பிட்ட திருத்தந்தை.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.